அன்பினும் இனிய மாணவ செல்வங்களுக்கு MU's Kalvi Amuthu சேனலின் வணக்கங்கள். இன்று நாம் பார்ப்பது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம் 5, மாணவர்கள் நினைத்தால். நீங்கள் பார்க்கும் இந்த பொருட்களை என்ன பொருட்கள் என்று கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், இவை அனைத்துமே நெகிழியால் செய்யப்பட்ட பொருட்கள். நெகிழி என்பது நாம் தற்போது பயன்படுத்தி வரும் ஆங்கில சொல்லான பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லாகும். இந்த நெகிழியால் ஆன பொருட்களை பற்றித்தான் நாம் இந்த பாடத்தில் இப்போது பார்க்கப் போகிறோம். செல்லலாமா? இந்த பாடத்தை சற்று படிப்போம் வாருங்கள். சிறுமி மேரி மகிழ்வோடு துள்ளி குதித்து ஓடி வந்தாள் தனது தோழி மகிழினியை பார்க்க. அவளிடம், இன்று காலை எங்கள் வீட்டு பசு கன்று ஈன்றுள்ளது. இனி நான் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவேன் என்றாள். அதை கேட்ட மகிழினி, என்னையும் விளையாட்டில் சேர்த்துக்கொள் என்றாள். அப்போது மேரியின் வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் ஒரே கும்பல். ஓடிச் சென்று பார்த்தனர். அவர்கள் கண்ட காட்சி கல்நெஞ்சையும் கசிந்துருகச் செய்வதாக இருந்தது. கன்றை ஈன்ற பசு தனது கழிவினை வெளியே தள்ள முடியாமல் இறந்து போயிருந்தது. பாதி வெளிவந்திருந்த கழிவில் நிறைய நெகிழி குப்பைகள் காணப்பட்டன. அந்நெகிழியால் தான் இறப்பு ஏற்பட்டதாக கால்நடை மருத்துவர் கூறிக்கொண்டிருந்தார். வேதனையுடன் பள்ளிக்கு சென்றனர் மேரியும் மகிழினியும். சோகமாக அமர்ந்திருந்த இருவரையும் அழைத்து காரணம் கேட்டார் வகுப்பு ஆசிரியர். பிறகு நெகிழிகளை பயன்படுத்துவதால் பல தீமைகள் ஏற்படுகின்றன. மட்காத இந்த குப்பைகளால் சாக்கடைகளில் நீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு ஈ மற்றும் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் பரவுகிறது. நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது. இதனால் சூரியனின் புற ஊதாக்கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகின்றன. இதனால் தோல் நோய்கள் ஏற்படுகின்றன என்று விளக்கினார். இது பற்றி பேசிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவோம் என்றார். பள்ளியில் நலன் காக்கும் பள்ளி மேலாண்மை குழுவினை கூட்டி நெகிழி பற்றிய தீமைகளை எடுத்துரைத்தார். பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோரை கொண்டு நெகிழி விழிப்புணர்வு பேரணி நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அனைவரும் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி வாசகங்களை கூறிக்கொண்டே கிராமத்தில் அனைத்து தெருக்களிலும் பேரணியாக வந்தனர். இம்மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் கொடுத்து நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினர். மேலும் மாணவர்கள் அனைவரும் பயன்படுத்தப்பட்ட காகிதங்களை கொண்டு பைகள் செய்து வைத்திருந்தனர்.
அதனை அவ்வூரில் அனைத்து கடைகளிலும் கொடுத்து அந்த பைகளை பயன்படுத்தச் சொல்லி நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினர். உள்ளூர் மக்களிடம் இனி கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது துணிப்பைகளை கொண்டு செல்ல அறிவுறுத்தினர். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்ற ஆன்றோரின் வாக்கிற்கு ஏற்ப இச்சிறு பிள்ளைகளின் முயற்சியால் அந்த ஊர் நெகிழியற்ற ஊராக மாறி வருகிறது. மேரி வீட்டு பசுவும் இவ்வாறான குப்பைகளை உண்ணும்போது நெகிழிகளை உண்டதால் தான் இறந்திருக்கும். அதற்கு காரணம் நம்முடைய சோம்பேறித்தனத்தால் தான். நாம் துணிப்பைகளை எடுத்துச் சென்று கடைகளில் பொருட்களை வாங்கியிருந்தால் இவ்வாறு நெகிழிப்பைகள் குப்பைகளில் வந்திருக்குமா? சிந்தித்து பாருங்கள். ஏரியின் நிலையை பாருங்கள். நாம் போடும் ஒவ்வொரு குப்பையும் இந்த ஏரியில் தான் சேர்கின்றன. இதில் இருக்கும் பெரும்பாலான குப்பைகள் தூக்கி எறியக்கூடிய நெகிழி பொருட்களாக மட்டுமே உள்ளன என்பதனை தெரிந்து கொள்வோம். இந்த பதாகைகளில் என்ன எழுதியுள்ளது படித்து பார்ப்போமா? உருவாக்குவோம், உருவாக்குவோம், நெகிழியற்ற உலகை உருவாக்குவோம். வீதி எங்கும் பறக்குது நெகிழி குப்பை, விழி பிதுங்கி நிற்குது பூமி பந்து. பூமியை அழிக்க வந்த பூதம் யாரு? நெகிழி என்றே அதற்கு பேரு. உருவாக்குவோம், உருவாக்குவோம், நெகிழியற்ற உலகை உருவாக்குவோம். நெகிழிப்பையோ விஷம், துணிப்பையே நமக்கு சுகம். இந்த காகிதப்பைகள் நாம் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய காகிதங்களிலிருந்து செய்யக்கூடியவை. இவை நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாணவ செல்வங்களே, வாங்க பேசலாம் செயல்பாடு. நாம் நெகிழி பொருட்கள் பயன்படுத்துறதால பல தீமைகளை இப்போ அடைகிறோம். அதில் சில பற்றி நம்ம பேச போகிறோம். மேரி வீட்டில் மாடு இறந்து போச்சு. அதே போல் பல விலங்குகள் இந்த நெகிழி பொருட்களை உண்பதால் இறந்து போகுது. இதில் மனிதனுக்கு கேன்சர் போன்ற பல நோய்கள் உண்டாகுது. பல தோல் நோய்களும் தொற்று நோய்களும் உருவாவதுக்கும் இந்த பிளாஸ்டிக்கள் எனப்படும் நெகிழிகள் காரணமாக இருக்குது. அதனால் நெகிழியை முடிந்தவரை நம்ம பயன்படுத்தாமல் இருப்பது நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது அப்படின்றத நாம் உணரணும். நெகிழி பொருட்களை எங்கெங்கே அவசியம் பயன்படுத்தணுமோ அங்கே மட்டும் பயன்படுத்தினா போதும். அப்படி எங்கெங்கே பயன்படுத்தணுன்ற தகவலை முதல்ல சேகரிப்போம். நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எளிதில் தூக்கி எறியக்கூடிய நெகிழி கவர்களை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. என்றும் நன்றியுடன் MU's Kalvi Amuthu Channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.